விஷயம். எங்க டிட்டர்மைண்டா இருக்கணும் அப்படின்றது கூட நம்ம மனசுல ஒரு தெளிவு இருக்கணும். இதுக்கு நாம சுயத்துக்குள்ள ஆழ்ந்து செல்ல வேண்டும். வாழ்க்கையோட நுணுக்கங்களை பத்தி யோசிச்சு நாம புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த உறுதிக்கும், அதாவது திடத்துக்கும் அடத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்க முடியும். இது ரொம்ப ஆழமான விஷயம். ஆகையால நீங்களும் இதை பத்தி சிந்தனை பண்ணி பாருங்க. உறுதியான தன்மை, அதுலயும் முதல்ல நாம நம்முடைய எண்ணங்கள்ல உறுதியா இருக்கணும். ஆனா அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களா இருக்கணும்? நல்ல நேர்மறையான பலன் கொடுக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கணும். அப்பதான் நாம நம்முடைய கொள்கையில கூட உறுதியா இருக்க முடியும். உறுதியாக இருப்போம், வெற்றி அடைவோம். ஓம்.